விஜய்க்கு ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னா உடனடியாக வந்து வாண்டடாக வண்டியில் ஏறுறதுல மொதல் ஆள் வலைப்பேச்சு குரூப். அதுலேயும் வலைப்பேச்சு அந்தணன் வந்து சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. விஜய் ஸ்கூல் தானே நடத்துகிறாரு, சாராய கடை இல்லையே அப்படின்னு. அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து சமீபத்தில் அண்ணாமலை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். அதன் பிறகு நிறைய பேருக்கு தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி வந்து அதிகமான நபர்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் ஸ்கூல் நடத்துகிறத யாரும் எங்கேயும் பிரச்சனையாக சொல்லலை. பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் நடத்துகிற அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் மும்மொழி கொள்கை இருக்குது, எந்த மொழி வேணாலும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹிந்தி இருக்குது, ஃப்ரெஞ்சு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு எல்லா மொழியும் சொல்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் 2 மொழி தான் இருக்கணும் அப்படின்னா அது என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய கேள்வி. அப்படி இவர் வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர், குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க 3 மொழியை படிக்கிறதுக்கு அப்படின்னு இவர் வந்து நினச்சிருந்தார் அப்படின்னா இவர் ஸ்கூலில் எதுக்கு அந்த மும்மொழி கொள்கையை வைக்கணும்? குழந்தைகளுக்கு கஷ்டப்படாமல் 2 மொழியை கற்றுக் கொடுத்துட்டு போகலாம்ல. ஆனால் இவர் ஸ்கூலில் பணம் கட்டி படிக்கிறவங்க எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாமா? ஆனால் இலவசமாக அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க 2 மொழிக்கு மேலே படிக்கக்கூடாது, எல்லாம் பணம் கட்டி தான் படிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்க கணக்காக இருக்கும் போல். அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போது எதிர்ப்பாக வந்திருக்கு. மற்றபடி விஜய் வந்து ஸ்கூல் நடத்துகிறாரு அப்படிங்கிறதோ இல்லை வேறு ஏதாவது நடத்துகிறாரு அப்படிங்கிறதோ அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தான் அவர் நடத்த போகிறாரு. ஆனால் இது தெரிஞ்சு வந்திருக்காரா தெரியாமல் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறாரான்னு தெரில. அந்தணன் ஸ்கூல் தானே நடத்துகிறாரு, சாராய கடையாக நடத்துகிறாரு அப்படின்னு வந்திருக்காரு.